Hello MediaShines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருக்க Fengal புயலை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல டானாவை தொடர்ந்து Fengal சூறாவளி வந்திருக்கு. இது 2024 வட இந்திய பெருங்கடல் சூறாவளி பருவத்தோட மூணாவது சூறாவளி புயல். அது மட்டும் இல்லைங்க, கடுமையான சூறாவளி புயல்னு சொல்லலாம். ஃபெங்கல்னு பேர் எப்படி வந்ததுன்னு தெரியுமா? Fengal அப்படிங்கிற பெயர் சவுதி அரேபியாவால் முன்மொழியப்பட்டது. இது அரபிக் லாங்குவேஜில் வேரூன்றிய ஒரு வார்த்தை. இது மொழியியல் பாரம்பரியம், கலாச்சார அடையாளத்தை பிரதிபலிக்குதுன்னு சொல்லலாம். இது WMO இல்லைனா UNESCAP பெயர் வைக்கிற குழுவில் உள்ள பிராந்திய பன்முகத்தன்மையை வெளிக்காட்டுது. Fengal அப்படிங்கிற பெயர் பல லாங்குவேஜஸில் சுருக்கமாகவும் தனித்துவமாகவும் ஹர்ட் பண்ணாத மாதிரியும் இருக்கணும். இப்போ இருக்கிற சூறாவளி பெயர் பட்டியல் 2020 உருவாக்கப்பட்டுச்சு. ஒவ்வொரு உறுப்பு நாடும் 13 பெயரை கொடுக்குறாங்க. ஒரு முறை சூறாவளிக்கு இந்த பெயரை ஒதுக்கிட்டீங்கன்னா மறுபடி பயன்படுத்தக்கூடாது. ஃபெங்கலை தொடர்ந்து இலங்கை பரிந்துரைப்படி அடுத்து சூறாவளிக்கு சக்தின்னு பெயர் சூட்டுவாங்க. அதே மாதிரி தாய்லாந்து வரிசையில மோந்தாவை எதிர்கால பெயரா இருக்கலாம்னு சொல்லப்படுது. புயல்களை பத்தி மக்கள் சுலபமா அடையாளம் காண்றதுக்கும் தகவல் பரிமாற்றத்தை உறுதி செய்யறதுக்கும் 2004வது வருஷத்துல இருந்து இந்த அமைப்பு நடைமுறையில இருக்கு. இதே மாதிரி நல்ல யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா மீடியா ஷைன்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.